வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சத்தம் இல்லாமல் இடியை இறக்கிய கபில் சிபில் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இன்னைக்கு பார் கவுன்சில் தலைவராகியிருக்காரு. அதை தொடர்ந்து நிறைய விஷயங்கள் வரும்போது புதிய ஒரு விஷயம் வந்திருக்குது. அதுதான் இன்னைக்கு இடிக்கு ஒரு பெரிய கலக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. ஏற்கனவே நடந்த விஷயம்தான் இப்போ வேகம் எடுக்க தொடங்கியிருக்கு. என்னது? அதாவது இடி வந்து ஒருத்தரை வந்து அரெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் கோர்ட் சொல்லாமல் அரெஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொன்னது. இதுவரை ஹேமந்த் சோரனில் ஆரம்பித்து செந்தில் பாலாஜிலாம் சட்டவிரோதம்லாம் சொன்னார். அப்போ அவர்கள் தரப்பு வழக்கறிஞர்களுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சிருச்சு ஒன்று. ரெண்டாவது மிக மிக முக்கியமான விஷயம், ஆம் ஆத்மி அப்படிங்கிற ஒரு இயக்கமே வந்து அவர் இயக்கத்தின் மேலேயே CHARGE SHEET போட்டிருக்காங்க. இப்போ தனிநபர் மேலே CHARGE SHEET போட்டால் பரவாயில்ல, முத்துசாமி கந்தசாமி யாராவது ஒரு பேர் மேலே போட்டிங்கன்னா அவர் வழக்காடுவார். ஆனால் ஆம் ஆத்மி வந்து ஒரு ஊழல் கட்சின்னு சொல்கிறதுக்காக இந்தியா வரலாற்றிலேயே இதுவரை இல்லாத அளவுக்கு ஒரு கட்சி மீதே ஒரு ஊழல் குற்றச்சாட்டை சொல்லி CHARGE SHEET போட்டிருக்காங்க. இது மிகப்பெரிய விஷயம். இது வந்து கோர்ட்டில் நிற்கவே நிற்காது. சரி, நிற்காத ஒரு விஷயத்துக்கு ஏன் இவ்வளோ தூரம் அவங்க நடவடிக்கை எடுக்கிறாங்க இடி? அதற்கு பின்னணியில் உள்ள மர்மம் என்ன? யார் சொல்லி பண்ணாங்க? இவங்களே பண்ணாங்களா? இதனால் என்ன சட்ட சிக்கல் வரும்? இப்படியெல்லாம் வாசிச்சுட்டு இருக்கும்போது இந்த கபில் சிபில் அவர்கள் ஆன உடனே இது இன்னும் வாத பொருளாயிடுச்சு. கபில் சிபில் இந்த விஷயத்தை எடுக்க போறாரு. ஏற்கனவே அபிஷேக் சிங்வி வந்து பாராட்டு தெரிவித்து காலையில் அவர் பார் கவுன்சில் தலைவர் பாராட்டு தெரிவிக்கும் போது இந்த விவரங்கள் பேசினார்னு இப்போ ஒரு ஆங்கில ஊடகங்கள் சொன்ன உடனே இது பரபரப்புக்கு பஞ்சமே இல்லாமல் போயிடுச்சு. என்ன நடக்கும்? இடி ஒரு கட்சியவே ஊழல் கட்சின்னு சொல்கிறதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, உடனடியாக அந்த கட்சியில் இருக்கக்கூடிய சொத்துக்களை முடக்கணும், எடுத்து செலவு பண்ண முடியாது. 3 கட்ட தேர்தல் இருக்குது. ஒன்று, செலவு பண்ண முடியாதுல என்ன சிக்கல் வரும்னா, ஏற்கனவே ஒரு எம்பி வந்து 70 லட்ச ரூபா செலவு பண்ணலாம். அந்த பணத்தை கூட இப்போ கட்சியிலேருந்து ஒரு அமௌண்ட் கொடுப்பாங்க, அதை நீங்கள் செலவே பண்ண முடியாது. ஃபுல்லாக ஃப்ரீஸ் ஆன மாதிரி தான், யாருக்கு சம்பளம் கிம்பளம் முடங்கிரும், கட்சி முடங்கிரும். அப்படி ஒரு விஷயம். இன்னொன்று, அதை விட முக்கியமான விஷயம், இன்னைக்கு ஒரு ஆம் ஆத்மி அப்படிங்கிற ஒரு கட்சியை சார்ஜ் ஷீட்டில் கொண்டு வந்துட்டா இது பெரிய ஊழல் கட்சி அப்படிங்கிற ஒரு பெரிய பிம்பத்தை ஏற்படுத்துறது. சரி, இது கோர்ட்டில் நிற்காதுன்னு தெரிஞ்சு ஏன் இதை பண்ணுறாங்கன்னா, ஏதோ ஒன்று பண்ணணும். எலெக்ஷனுக்கு 4ஆம் தேதி வரைக்கும் என்ன வேணால் பண்ணணும், 1ஆம் தேதி வரைக்கும். ஏன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. 1ஆம் தேதி வரைக்கும் ஏதோ ஒன்று பண்ணணும். கெஜ்ரிவால் அவர்கள் தான் வந்து நிரபராதி, நான் வெளியில் வந்துட்டேன் அப்படின்னு வெளியில் மக்கள்கிட்ட சொல்லுவார். உச்சநீதிமன்றம் என்னை வெளியில் விட்டுருச்சு அப்படிம்பார். அப்போ கெஜ்ரிவால் அவர்களையும் ஆம் ஆத்மியையும் கார்னர் பண்ணுறதுக்கு பாருங்கள், இடி வந்து இந்த கட்சியே ஊழல் கட்சி, ஏன்னா பெரிய அளவுக்கு ஃபண்டு வந்திருக்கு, இது கோவா எலெக்ஷனில் பண்ணியிருக்காங்க, அது பண்ணியிருக்காங்க. இப்போ கூட பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் அந்த எம்பி தாக்கப்பட்டார், அது பெரிய நியூஸாக போயிட்டு இருக்குது. கெஜ்ரிவால் மன்னிப்பு கேட்கணும் பகிரங்கமாக பெண்களிடம் அப்படின்னு நிர்மலா சீதாராமன் சொல்லுது. நமக்கு என்ன சந்தேகம்னா, ஒருவர் ஒருத்தரை அடிச்சிடுறாரு. அதாவது ஒரு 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 ஓனர் ஒரு டிரைவர் இருக்கார், டிரைவர் ஆக்சிடென்ட் பண்ணிட்டார். எப்படி ஓனர் ஏன் மன்னிப்பு கேட்கணும்? ஒன்றும் புரியல. ஆக்சிடென்ட் பண்ணது டிரைவரு, எப்படி ஓனர் மன்னிப்பு கேட்கணும்? இல்லை ஒருவேளை ஓனர் இந்த டிரைவருக்கு சாதகமாக நடந்துட்டா அப்போ நம்ம கேட்கலாம். கெஜ்ரிவால் தரப்பு ஏற்கனவே சொல்லிடுச்சு, எங்களுடைய உதவியாளர் தப்பு பண்ணால் விசாரிக்கிறோன்னு சொல்லிட்டாங்க. நிர்மலா சீதாராமனுக்கு ஒரு மேட்டர் இல்லைன்னு இது எடுக்கிறாங்க. ஒன்று. இப்போ இந்த இடி விஷயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன விஷயம்னு சொல்கிறாங்கன்னா, தலைக்கு மேலே வெள்ளம் போனால் ஜான் என்ன முழம் என்ன. இடி தேவையில்லாமல் நிறைய விஷயத்தை பண்ணிட்டாங்க. குறிப்பாக கபில் சிபல் எடுக்கக்கூடிய ஒரு 2-3 முக்கியமான விஷயம் சொல்கிறாங்க. ஹேமந்த் சோரன் அவர்கள் ஜார்க்கண்ட் முதலமைச்சரை வந்து தேடப்படும் குற்றவாளி, அதை அப்ஸ்காண்ட் அப்படின்னு இடி சொன்னுச்சு. ஆனால் 12ஆம் தேதி அவர் டெல்லிக்கு போகிறார். டெல்லியில் போய் ஜார்க்கண்ட் பவனில் தங்குறார். ஜார்க்கண்ட் பவனில் ஒரு சிஎம் தங்குறாருன்னா அங்கே இருக்கக்கூடிய உளவுத்துறைக்கு தெரியாமல் இருக்காது. ஆனால் இடி என்ன சொல்லுதுன்னா, அவரை தேடிட்டு இருக்கோம், அவர் எங்கேயுமே இல்லைங்கிறாங்க. சிட்டிங் சிஎம் வந்து அப்ஸ்காண்ட் அப்படின்னு முதல் முதல்ல இந்திய வரலாற்றில் சொன்னது இந்த இடி தான். அதில் எந்த அளவுக்கு கவனம் செலுத்தினாங்களோ அதுக்கப்புறம் அடுத்த நாளுக்கு போய் ஆஜராகிறார். முதல் நாள் வந்து அவர் அப்ஸ்காண்டுன்னு சொல்லி அவர் இமேஜை கெடுத்து அவர் தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? ஏன்னா ரேவண்ணா அவர்கள் அவங்க பையன் ஓடிட்டார் ஜெர்மனுக்கு, அவரை தேடப்படி வெளிநாடு போயிட்டாரு வெளிநாடு போயிட்டாருன்னு முதல்ல சொன்னது காங்கிரஸ். இடி சொல்லலை, அங்கே இருக்கக்கூடிய சிபிஐ சொல்லலை. ஏன் இந்த இது நீங்களே லுக் அவுட் நோட்டீஸ்லாம் பிறப்பிச்சாங்க அப்படிங்கிறத பெருசாக கூட பேசலை. இப்போ என்ன விஷயம் வருது? ஹேமந்த் சோரன் விஷயமாகட்டும், டெல்லி கெஜ்ரிவால் விஷயமாகட்டும், செந்தில் பாலாஜி விஷயம். இதில் முக்கியமாக நம்ம மறுபடி மறுபடி காலன்னு சொல்லிட்டு இருந்தோம். செந்தில் பாலாஜி வழக்கை மேற்கோள் காட்டிய எத்தனை தடவை ஹியரிங்க்கு வந்திருக்குது, எத்தனை தடவை அரசு வழக்கறிஞர் லீவ் போட்டார், இதெல்லாம் எடுக்கிறாங்க. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா ஹேமந்த் சோரன் கைது பண்ணுறாங்க. ஒரு 2-3 நாள் வந்து அங்கே இருக்கக்கூடிய கவர்னர் சிபி ராதாகிருஷ்ணன் வந்து கூப்பிடவே இல்லை, பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. இது எல்லாம் உச்சநீதிமன்றத்தில் வரப்போகுது. இப்போ ஈடிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. ஏன்னா இவங்க அந்த பார் கவுன்சிலு கபில் சிபில்லாம் உள்ளே வருவாங்கன்னா நினைக்கல. ஆனால் ஒரு எஸ்டிஎமுக்கு போனாங்க, சரி நம்ம எதுவும் பண்ண முடியாது பார்த்துருவோம் அப்படின்ட்டு. இந்த விஷயம் ஒரு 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 நபர், தனிப்பட்ட ஒரு நபர் மேலே CHARGE SHEET போடலாம். எப்படி ஒரு கட்சி மேலே எப்படி CHARGE SHEET போடுவீங்க? ஏன்னா கட்சியில் வந்து பொதுக்குழு, செயற்குழு, அந்த நிறைய பொறுப்பு இருக்குது. இது ஆம் ஆத்மியில் எவ்வளோ பேர் இருப்பாங்க, இந்தியா முழுக்க எவ்வளோ பேர் இருக்காங்க. அப்போ அவ்வளோ பேர் இயக்கக்கூடிய ஒரு ஆர்கனைசேஷனே ஊழல்னு சொன்னீங்கன்னா என்ன சட்ட சிக்கல் வருதுன்னா, ஒரு 2-3 பேர் தவறு பண்ணியிருப்பாங்க. அதுக்காக ஒரு ஆர்கனைசேஷனே நீங்கள் தவறுன்னா எத்தனை பேர் மேலே நீங்கள் CHARGE SHEET போடுவீங்க? இப்படி நடந்ததே இல்லையே, முகாந்திரமே இல்லாமல் ஏன் இவ்வளோ வேக வேகமாக பண்ணுறீங்க? இப்படியான கேள்விகள் உச்சநீதிமன்றத்துக்கு வரும். விரைவில் ஒரு பெரிய இடி இருக்குது.
எல்லாத்துக்கும் மீறி ஏற்கனவே ராகுல் காந்தி சொன்னது தான், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தவறு செஞ்ச அதிகாரிகளுக்கு இதுவரை வழங்காத தண்டனை கொடுப்போன்னு சொன்னாங்கல்ல. அதனால் இப்போ அதிகாரிகளுக்கு ஒரு விஷயம் வந்துருச்சு, எவ்வளவோ பண்ணிட்டோம், இதுக்கு மேலே பின்வாங்க முடியாது. இப்போ அவங்க என்ன யோசிப்பாங்க நீங்கள் சொல்லுங்களேன்? மோடி, அமித்ஷா, மிஸ்ரா அவர்கள் இவங்கெல்லாம் என்ன யோசிப்பாங்க? ஒரு லெவலுக்கு மேலே சொல்லிட்டோம், புல்டோசர் வச்சு முஸ்லீம் எதுமோ சொல்லி இன்றைக்கி மக்கள்கிட்ட வந்து ஒரு வழி பண்ணியாச்சு. இப்போ தேவையில்லாமல் போயிட்டு மறுபடியும் பின்வாங்கினீங்கன்னா பிரச்சனை ஆயிரும். அவங்களுடைய ஒரே நோக்கம் ஆம் ஆத்மி, அந்த ஆம் ஆத்மி போயிடுச்சு ஒன்று. இன்னொன்று, இந்தியா முழுக்க ஆம் ஆத்மிக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுத்தது யாருன்னா பிஜேபி தான். சாதாரணமாக டெல்லியில் இருந்தவரை தேவையில்லாமல் சீண்டி அவரை வந்து ஜெயிலில் போட்டு அதுக்கப்புறம் அவரை வெளியில் விட்டு இன்றைக்கி அவர் வந்து நிறைய பேசுகிறார். இருந்தும் வெளியில் வந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு? மோடிக்கு 75 வயசு ஆயிடுச்சு, மோடி இனிமேல் பிரதமர் வேட்பாளர் இல்லை, நம்ம இவர் தான் நம்ம பிரதமர் விட்டு விலகிடுவார், அமித்ஷா ஆயிடுவாருங்கிறாங்க. இதுக்கு அமைதியாக இருந்திருக்கலாம், அதெல்லாம் ஒரு விஷயமாங்கன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். ரொம்ப மெனக்கெட்டு இன்றைக்கி அமித்ஷா பேசுகிறார். அப்போ ஏற்கனவே பிஜேபி என்ன பண்ணும், ராமர் கோயிலை மூடிடுவாங்க, ராமர் கோயில் பிரச்சனை கையில் எடுப்பாங்க, எதிர்கட்சிகள் அதுக்கு பதில் சொல்லுவாங்க. அப்போ பிஜேபி தான் ஒரு விஷயத்தை முன்னெடுக்கும், எதிர்கட்சிகள் அதுக்கு உள்ளே வருவாங்க. கெஜ்ரிவால் என்ன பண்ணுறாரு, அவர் ஒரு விஷயத்தை முன்னெடுத்து பிஜேபியை உள்ளே கொண்டு வர்றாரு. இது கெஜ்ரிவாலுடைய சாமர்த்தியம். இல்லாட்டினா வந்து டெல்லியில் மட்டும் இருந்த ஆம் ஆத்மி இன்றைக்கி பஞ்சாபில் இருக்குது, கோவாவில் இருக்குது, ஒரு 5 ஸ்டேட் மத்திய பிரதேசத்தில், ராஜஸ்தான் உள்ளிட்ட இடங்கள் இருக்குது. இதை மேற்கோள் காட்டி இன்றைக்கி எழுதின தலையங்கத்தில் எழுதியிருக்கிறது, இந்தியா முழுக்க கெஜ்ரிவால் அப்படிங்கிற பேரை வந்து கொண்டு போய் மோடி சேர்த்துட்டார். ஒன்று, இந்த மோடி சேர்த்ததுனால வர இந்த தேர்தலில் போன தடவையே கிட்டத்தட்ட ஒரு 60லேருந்து 70 தொகுதிகள் குறைக்கும். இன்னும் கெஜ்ரிவாலுடைய பிரச்சாரம், ஏன்னா ஏற்கனவே டெல்லி ரேலிலாம் நல்ல கூட்டம், பஞ்சாப், இன்னும் யூபி, இந்த இடங்களில் ஏற்கனவே பிஜேபி தோத்துட்டு இருக்க இடங்களில் ஒரு 30 தொகுதிகள் இவரால் டேமேஜ் ஆகும். ஏன்னா இவர் பேசுகிற விதம்லாம் அந்த மாதிரி பேசுகிறாரு. அப்போ இந்த இந்துக்களே ஒன்று கூடுங்கள் அப்படிங்கிற விஷயத்தை இவர் வெளியில் வந்தோன்னா நான் அனுமான் கோயிலுக்கு நாளைக்கு போகிறேன் எல்லோரும் வாங்கன்னு சொன்னது, நீங்கள் ராமர் கோயில்னா ஒரு அனுமார் கோயிலுங்கிறாரு. இப்படி எல்லா விஷயத்துக்கும் ஒரு கவுண்டர் அடிச்சிட்ருக்காரு. ஒன்று. இன்னொன்று, நான் 2ஆம் தேதி வந்து சிறையில் போய் சரண்டர் ஆவேன், 5ஆம் தேதி வெளியில் வருவேன்னாரு. இப்போ அதையும் பிஜேபி பேச வேண்டிய கட்டாயம் வந்துருச்சு. என்ன சொல்கிறாங்க, இது உச்சநீதிமன்ற அவமதிப்பு. அது எப்படி 2ஆம் தேதி கொண்டு உள்ளே போகிறாரு, 5ஆம் தேதி வெளியில் இவரே எப்படி சொல்லுவார்? இது அப்போ நீதி, அப்போ வந்து இந்தியா கூட்டணி ஜெயித்தால் இவரே வெளியில் வருவார் என்ன அர்த்தம்? நீதித்துறை வந்து மௌனம் காக்கிறதா அப்படின்லாம் அமித்ஷா பேசுகிறாரு. நீங்கள் பேசாததான் நீதித்துறையை பற்றி எவ்வளோ பேசியிருக்கீங்க. எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இப்போ ஒன்று என்னென்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால், இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் அப்படின்னு மோடி அவர்கள் நிறைய பேச ஆரம்பிச்சிட்டார். அப்போவே தெரியுது, என்னைக்கு நீங்கள் ஆட்சி அமைந்தால், நீங்கள் தான் சொன்னீங்க 45 சீட்டு கம்மியாக இருக்கும்னு, இப்போ நீங்களே ஆட்சி அமைந்தால்ட்டீங்க. இப்போ ஏற்கனவே சிபு சோரன், ஹேமந்த் சோரன் வழக்கு ஒன்று, இந்த வழக்கு ஒன்று, இப்போ கைது பண்ணார்ல 3 நாளைக்கு முன்னாடி நம்ம ஆலம் ஜார்க்கண்ட், அவரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. அரெஸ்ட் பண்ணும்போது தான் கோர்ட் இந்த மாதிரி சொல்லுது, ஏற்கனவே நடைமுறை உள்ள சட்டங்களை மீறி நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க, தேர்தல் நேரத்தில் கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க, இடி சிபிஐ எல்லாம் பார்த்து பண்ணுங்கன்னு ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் உச்சநீதிமன்றம் சொன்னிச்சு. அப்போ உச்சநீதிமன்றத்தை மீறி நீங்கள் ஏன் பண்ணுறீங்கன்னு கேட்கும்போது வழக்கறிஞர்கள் தரப்பில் சொல்கிறது என்னென்னா, பொதுவாக இந்த இடி மற்ற அமைப்புகள் என்னென்னா ஒரு அளவுக்கு மீறி மோடிக்கு விசுவாசமாக இருப்போம். இப்போ தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுச்சு, மோடி அவர்களுக்கு வந்து பேசினதுக்கு மோடிக்கு லெட்டர் கொடுக்கணும், அதை விட்டு நட்டாக்கு அனுப்புகிறாங்க. நமக்கு ஒன்றும் புரியல, ஏன்னாங்க மோடிக்கு லெட்டர் அனுப்ப கூட பயப்படுறீங்களா? ஆமாங்க, அவர் தானேங்க முதலாளியே, அப்படி தானே சொல்லுவோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் முடிவு, தேர்தல் வந்து எவ்வளோ வாக்குப்பதிவு, இதெல்லாம் அறிவிக்கிறதுக்கு இன்னும் தயக்கம். இதுக்காக சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட வேண்டியதாகுது. அப்போ தேர்தல் ஆணையம் இண்டிபெண்ட் அமைப்பு, ஆனால் பல குளறுபடிகள் ஏகப்பட்ட இடத்துல நடந்திருக்குது. ஒரு இடத்துல ஒரு மிஷினில் வந்து 5 ஓட்டு போடுறாரு பிஜேபிக்கு, அந்த வீடியோலாம் வெளியாகி பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் மக்களின் ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை வேணும்னா என்ன நடக்கணும்? தேர்தல் ஆணையம் முறையாக இருக்கணும். நிறைய பேர் வாக்கெல்லாம் காணோங்கன்னு அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக போயிட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில் இன்னைக்கு ஈடி பண்ண தவறுகளை எடுத்து இப்போ வந்து கபில் சிபில், முகுல் சோகித்தவங்களாம் போட போகிறாங்க. இடியில் பெரிய அளவுக்கு பிரச்சனை வரப்போகுது. இப்போ இடி அதிகாரிகள் கலங்கி போய் நிற்கிறார்கள். யார் சொன்ன ஐடியா? நல்லா யோசிக்கணும். இதே மாதிரி தான் இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர் பண்ணார், செந்தில் பாலாஜியை டிஸ்மிஸ் பண்ணுங்கன்னாரு. நீங்கள் யோசிப்போம், இதெல்லாம் அவருக்கு அதிகாரமே இல்லையங்க, ஐபிஎஸ் வேறு படிச்சிருக்காருனாரு, எப்படிங்க பண்ணுறாருன்னா டக்குன்னு 3 மணி நேரத்தில் வாபஸ் வாங்குறாரு. மத்திய அரசினுடைய தலைமை வழக்கறிஞரை கேட்காம இவர் பண்ணியிருப்பாரா? இல்லை தெரியாமல் பண்ணிட்டாரா? இன்னும் அது வரைக்கும் பதில் இல்லை. தொடர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னா இந்த தலையங்கத்தில் முக்கியத்துவம் பெறும் கெஜ்ரிவால், அன்று முக்கியத்துவம் பெறும் கெஜ்ரிவாலின் பிரச்சாரம். இவங்க போட்ட கணக்கு ஒன்று, நடந்தது ஒன்று. கெஜ்ரிவால் வெளியில் வரமாட்டாருன்னு நினச்சாங்க, வெளியில் வந்துட்டார். செந்தில் பாலாஜி நினச்சாங்க, செந்தில் பாலாஜி வெளியில் வரல. ஆனால் செந்தில் பாலாஜி உள்ளே இருந்தாலும் வெளியில் இருந்தாலும் பெரிய இம்பாக்ட் இருக்கிறதா நம்ம தெரியல. என்ன ஒன்று, இப்போ செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர் சொல்லுவாங்க, பாருங்க இந்த வழக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க, இவரை அரெஸ்ட் பண்ணதே சட்டவிரோதம். ஏன்னா இப்போ இன்னொன்று, இப்போ கெஜ்ரிவால் தரப்பு, கெஜ்ரிவால் வச்ச வாதம் தொடர்ந்து என்னென்னா ஜாமீன் கேட்கல அவர். அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் தான் ஜாமீன் கொடுக்குது. என்னுடைய கைதே சட்டவிரோதம்னார். அது உண்மையாயிடுச்சா? ஏன்னா கோர்ட்டோட டைரக்ஷன்லாம் எப்படி நீங்கள் கைது பண்ணீங்க? இவரை கைது பண்ணுறாங்க, மணிஷ் சிசோடியா கைது பண்ணுறாங்க, சஞ்சய் சிங்கை கைது பண்ணுறாங்க, சஞ்சய் ரகாவத்தை கைது பண்ணுறாங்க, இங்கே இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜியை கைது பண்ணுறாங்க, இப்போ ஆழம் அவரை கைது பண்ணுறாங்க. இந்தியா முழுக்க இருக்க கேஸ்லலாம் நீங்கள் கோர்ட் ஆர்டரை மீறி, கோர்ட் ஆர்டர் மீறினா ஒப்புதலே வாங்காமல் கைது பண்ணியிருக்கீங்க. இதெல்லாம் இப்போ கபில் சிபல் எடுக்க போகிறாரு. கபில் சிபல் பார் கவுன்சில் தலைவர் ஆனால் ஆனார், பல விஷயங்கள் வருது. இனிமேல் நிறைய வேலை இருக்கும் பொழுது. ஏன்னா மோடி, அமித்ஷா, ஸ்மிருதி இரானி ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. ஏகப்பட்ட பேர் மேலே ஏகப்பட்ட கேஸ் இருக்குது. ஒரு டிபார்ட்மெண்ட்டில், ஒரு மத்திய அமைச்சரோட டிபார்ட்மெண்ட்டில் 2000 கோடிக்கு டெண்டர் விட்ருக்காங்களாம். 2000 கோடிக்கு டெண்டர் விட்ருக்காங்க. அதில் 5000 கோடியோ 500 கோடி, 500 கோடி கொடுத்துட்டாங்க பணத்தை. ஆனால் அந்த வேலையே நான் ஆரம்பிக்கலையாம். அரசு இதழ்லையே வெளியிடாத போது எப்படி 500 கோடி ரூபாய் சேங்ஷன் பண்ணியிருக்க முடியும் அப்படின்னா, ஆமாங்க, குஜராத்தில் எலக்ட்ரிசிட்டி போர்டில் அதானி அவர்கள் ஒரு வேலையை பண்ணுறாரு. அந்த வேலைக்கு முன்னாடியே பணம் கொடுக்குறாங்க. எப்படி? பில்லே இல்லாமல் பணம் கொடுத்துருக்காங்க. அதனால் மின்வாரிய அதிகாரிகள் வீட்டில் ரெய்டு.
இதெல்லாம் நடக்கும்போது ஏன் இதை நடக்காது? இப்போ திடீர்னு என்னாச்சு, அதானி வந்து மிகப்பெரிய அளவுக்கு வந்து தப்பு பண்ணுறாருன்னு சொல்லிட்டு இன்றைக்கி அவருடைய எண்ணெய் உரிமை ரத்து பண்ணியிருக்குதா இல்லையா? ஒரு நாடு எல்லா விஷயத்தையும் தாண்டி ஒரு விஷயந்தான், உச்சநீதிமன்றத்துக்கு பல வழக்குகள் போகிறதுல முக்கியமான வழக்கு இடியை பற்றிய வழக்கு. இடி அப்படிங்கிறது மோடியால் தான் ஃபேமஸ் ஆச்சு. அதே இடி மோடியால் தலை குனியும் அப்படின்னா நம்ம என்ன சொல்கிறது? மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.